ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சோசியல் மீடியாவில் கிடைக்கிற அன்பு வந்து உண்மையானதா இல்லை வந்து போலியானதா அப்படின்னு கேட்டால் இதுக்கு வந்து என்ன பதில் சொல்லணும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா உண்மையும் சொல்ல முடியாது, போலி அப்படின்னு சொல்ல முடியாது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப்லேயே எடுத்துக்கோங்க, யூடியூப்லேயே நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ வந்து பார்ப்பாங்க. நிறைய பேர் அக்கா உங்களுக்கு இருக்கேன், அக்கா உங்களுக்கு துணைக்கு இருக்கேன்னு சொல்லி ஒரு 200, 500, 1000 கமெண்ட் கூட வரும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பை பார்க்கறதுனால அவங்க வந்து போடுறாங்க. அதனால் லைஃப் ஃபுல்லாக நமக்கு எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் சரி நம்ம கூடயே அவங்க வருவாங்களா கேட்டால் கண்டிப்பாக அப்படின்லாம் வந்து கிடையாது. கமெண்ட் பண்ணுங்க, எனக்கு ஒரு ஆபத்து இருக்குது, நீங்கள் நேரில் வாங்க அப்படின்னு சொன்னால் அதில் 10 பேர் கூட வரமாட்டாங்க. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க குடும்பம் தான் வந்து பெருசு. வீட்டில் போய் சொன்னால் என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் பார்த்துருக்கேன், யூடியூப்பில் பார்த்துருக்கேன், ஒரு அக்கா எனக்கு ரொம்ப பழக்கம், அவங்களுக்கு ஒரு ஆபத்து நான் போய் உதவி செய்யட்டா கேட்டாங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே உங்களுக்கு பார்த்தோமா, யூடியூப்பை போனோமா வந்தோமா பார்த்தோமா அதோடு நிறுத்திக்கிங்க, என்னத்துக்கு இதுக்கு வேண்டாத வேலை, அங்கே இங்கேயும் போய்ட்டு நாளைக்கு பிரச்சனைன்னா ஒன்று அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வருது அப்படின்னு நினச்சிக்கோங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அது அவங்களையும் பாதிக்குமா கேட்டால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களையும் வந்து பாதிக்கும். அப்போ நமக்கு அந்த ஒருத்தருக்காக நம்ம உதவி செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னாப்பா அவங்களுக்கும் வந்து வரும். அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, எல்லாருமே வந்து பயப்படுவாங்க, ஐயோ நமக்கு இன்றைக்கி வரும் நாளைக்கு அவங்களுக்கு ஆபத்து வருமோ அப்படின்னு சொல்லி பயப்படுவாங்க. அதனால் வந்து பார்த்தா சோசியல் மீடியாவில் உள்ளதுலாம் ஏதோ டைம் பாஸுக்கு பேசுவாங்க. பாதி பேர் வந்து பார்த்தீங்கன்னா டைம் பாஸுக்கு தான் வந்து பேசுவாங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதே மாதிரி நிறைய பிரச்சனைகளை வந்து நிறைய பேர் செஞ்சுருக்காங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூட பேசுகிறது, யூடியூப்பில் பேசு, இன்ஸ்டாகிராமில், அப்புறம் மெசேஜில் பேசியாச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஃபோன் நம்பர் கொடுக்குறது, தன்னுடைய பர்சனல் விஷயத்தை ஃபுல்லாகவே வந்து பார்க்குறது, அப்புறம் வீட்டு அட்ரஸை கொடுக்கறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பேசி பழகி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ நம்ம வீட்டு ரகசியங்கள் எல்லாமே ஒருத்தருக்கு தெரிய ஆரம்பிச்சது, அத்தனை விஷயங்கள் இப்போ க்ளோஸாக ஒருத்தர் பேசி பழகியாச்சுன்னா நம்ம வீட்டு விஷயங்கள் எல்லாமே அவங்கள்ட்ட சொல்லிட்டோமோ அப்போ தான் அவங்க எதிரியாக போகிறாங்க அப்படின்னு ஒரு அர்த்தம். என்றைக்குமே எதிரி அப்படிங்கிற வெளியிலேருந்து வரவங்க கிடையாது, நம்முடைய விஷயங்களை வந்து தெரிஞ்சவங்க தான் வந்து எதிரியாக வந்து வருவாங்க. நான் அப்போ வந்து ஒருத்தருக்கு ஒருத்தராக பிடிக்கும், நாளைக்கு பிரச்சனை வரும், சண்டை வரும், அப்போ தான் வந்து தெரியும் இதுவரையும் நண்பனாக இருந்தவன் நாளைக்கு வந்து எதிரியாவான். அப்போ அத்தனை விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கிட்டையுமே சொல்லுவான். வீடு தேடி வருவாங்க, வீடு தேடி வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபோன் நம்பர், வீடு எல்லாமே அப்போ தப்பிக்கவே முடியாது. வீடு தேடி வந்து பெரிய பிரச்சனையாகும். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவுலலாம் வந்து பார்த்து போயிருக்கு. நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, பெரிய அளவுலாம் வந்து போய் சோசியல் மீடியாவில் பெரிய பிரச்சனையாகி நிறைய பேருக்கு வந்து பிரச்சனையாகி வாழ்க்கையை கூட இழந்திருக்காங்க. அப்புறம் அந்த யூடியூப்லாம் டெலீட் பண்ணிட்டு போயிருக்காங்க, ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராம்லாம் டெலீட் பண்ணிட்டு போயிருக்காங்க. இப்படி நிறைய பேர் வந்து நான் பார்த்துருக்கேன். வீடு வரையும் வந்து பிரச்சனை பண்ணி சண்டை வந்து பணத்தெல்லாம் இழந்து வீடெல்லாம் இழந்து, அதுக்கப்புறம் வாழ்க்கையை இழந்து இப்படிலாம் வந்து இருக்க சோசியல் மீடியாவை நம்ம எந்த அளவு யூஸ் பண்ணுறோமோ அந்த அளவு நல்லது. ஒரே வார்த்தையில் சொல்ல போனோம் அப்படின்னா சோசியல் மீடியாவை நல்ல விதமாக நம்ம யூஸ் பண்ணிட்டு போய்கிட்டே இருந்தால் அது நல்லாயிருக்கும். இல்லை வந்து எல்லாருக்கூடையும் பேசி பழகி க்ளோஸாக வந்து அவங்களுக்கு ஃபோன் நம்பர் கொடுத்து வச்சின்னா எந்த நேரத்துலையும் உங்களுக்கு ஆபத்து வரலாம். இல்லை அவங்கெல்லாம் அப்படி இல்லை, ரொம்ப ரொம்ப நல்லவங்க, அப்படி என்றைக்குமே ஆபத்து வராது அப்படின்னா என்றைக்குமே நினைக்கவே நம்ம கூடாது. எப்போ வேணாலும் வந்து வரும். இன்றைக்கி வேணால் தெரியாமல் இருக்கும், ஆனால் என்றைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு வந்து தெரியும். ஆகும் அன்றைக்கி நம்ம தான் வந்து கேர்ஃபுல்லாக இல்லாமல் வந்துட்டோம் அப்படின்னு தெரியும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இல்லை இவங்க ரொம்ப ரொம்ப நல்லவங்க, எனக்கு அப்படி தெரியும், நான் பழகியிருக்கேன் இருக்கேன். இதை மாதிரி பிரச்சனைகள் வந்து எங்கள் உறவுலலாம் வந்து நிறைய பேர் வந்து சந்திச்சிருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப நல்லவங்க சொல்லி அவங்க கூட வந்து பிரச்சனை ரொம்ப வந்து க்ளோஸாக போய் அதுக்கப்புறம் அவங்களாலே யார் கூட க்ளோஸ் ஆகி அந்த விஷயத்தெல்லாம் சொன்னாங்களோ ஒவ்வொரு பர்சனல் விஷயத்தையும் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரோட்டில் வந்து வந்து கத்துவாங்க. சாதாரணமாக கத்த மாட்டாங்க, ரோட்டில் வந்து கத்துவாங்க. சொன்ன பர்சனல் விஷயம் அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் வந்து கத்தி அதுக்கப்புறம் வந்து பெரிய பிரச்சனையாகி பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் வந்து ஊரே சிரித்து இப்படிலாம் வந்து நிறைய பேருக்கு வந்து ஆயிருக்கு. அதனால் என்றைக்குமே வந்து பார்த்தா யார் கூடயும் வந்து நீங்கள் பழகணும் அப்படின்னா உங்கள் வீட்டு விஷயங்கள் இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா அவங்க வீட்டு விஷயத்தை மட்டும் சொல்ல மாட்டாங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய உறவுக்காரங்க, தன் அக்கா தங்கச்சிங்க அவங்களோட மேட்ரு அங்கே சொல்லிடுவாங்க. அப்போ தான் அவங்க சொல்லுவாங்க, என்ன இவ வந்து உங்களை பற்றி சொன்னால், அவங்க அக்கா நல்லவன், அக்காவை பற்றி சொன்னா, தங்கச்சியை பற்றி சொன்னா, என் உறவுகளை பற்றி சொன்னான்னு அப்போ தான் அவங்க வந்து எல்லாத்தையும் போட்டு விடுவாங்க. அப்போ என்னாகும், அப்போ அந்த உறவும் வந்து கூடவே இருக்கிற அந்த உறவு கூட அடப்பாவன் மூணாம் மனுஷர்கிட்ட போய் என்னை பற்றி நீ சொல்லியிருக்கியா அப்படின்னு சொல்லி கூட இருக்கிற உறவுகள் கூட வந்து போயிடும். அதனால் நீங்கள் தாராளமாக பழகணும் அப்படின்னா தாராளமாக பழகுங்க. ஆனால் உங்களுடைய விஷயங்களை எதுவுமே வந்து சொல்லாதீங்க. உங்கள் பர்சனல் மேட்ரு எல்லாமே ஒரு பொய்யான ஒரு தகவலை வந்து சொல்லுங்கள். உண்மையான ஒரு தகவலை வந்து கண்டிப்பாக சொல்லவே சொல்லாங்க. இன்றைக்கி பிரச்சனை வராமல் இருக்கலாம், நாளைக்கு பிரச்சனை வராமல் இருக்கலாம். ஆனால் என்றைக்காவது ஒரு நாள் நீங்கள் உணர்வீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை வரும். உங்கள் லைஃப் ஃபுல்லாக நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னா அளவோடு பழகுங்க. எல்லார் கூடயும் அளவோடு பழகி அளவோடு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். எவ்வளவு பழகினாலும் சரி உங்களுடைய பர்சனல் விஷயம் எல்லாத்தையுமே ஒரு நாள் வந்து சொல்லாதீங்க. சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் இருக்கும். சோசியல் மீடியாவில் வந்து பழகுறவங்கெல்லாம் இல்லை இந்த எப்போ பாரு அக்கா நல்லா இருக்கணும் அப்படி இருக்கணும் கமெண்ட் பண்ணுறேன் கூடவே வருவாங்க, கண்டிப்பாக வரவே மாட்டாங்க. ஏன்னா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா அப்பா வந்து கண்டிப்பாக திட்டுவாங்க. சரி கல்யாணம் ஆகையாச்சு அப்படின்னா கண்டிப்பாக பொண்டாட்டி திட்டுவா, அவன் எப்படி உங்கள் கூடவே வருவான், நம்ம வேலையை பார்த்து நம்ம போவோம், எதுக்குங்க அடுத்தவங்க பிரச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. காலம் வந்து அப்படி இருக்குது. யாராக இருந்தாலும் சரி கூடவே வருவாங்க.
கமெண்ட் பண்ணுறது வேறு. இப்போ யூடியூப்பில் வீடியோ பார்த்து எனக்கு 1000 கமெண்ட் வருது, அதனால் இதில் வந்து 50,000 பேர் இருக்காங்க, எனக்கு 50,000 பேர் என் கூடவே வருவாங்க அப்படின்னு கேட்டால் வருவாங்களா கேட்டால் அதில் 50 பேர் கூட உங்கள் கூட வரமாட்டாங்க. ஏன் 5 பேர் கூட வரமாட்டாங்க. நாளைக்கு ஒரு பிரச்சனை யாராவது வர முடியுமான்னு வீடியோ போட்டு பாருங்கள், யாராவது வராங்களான்னு பார்ப்போம். ஒருத்தர் வரமாட்டாங்க. ஏன்னா வந்து இலவசமாக வந்து இந்த உலகத்தில் கிடைக்கிற ஒரே விஷயம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் வந்து புத்தி சொல்கிறது தான். அதனால் எல்லாருமே வந்து கமெண்டில் சொல்கிறாங்க, அதுக்காக நம்ம கூடவே வருவாங்க அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. அதனால் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து இருங்க. நிறைய பேரை நானும் பார்த்துருக்கேன், கண்ணீர் விட்டு கதறி அழுது நிறைய பேரை வந்து பார்த்துருக்கேன். இதனால் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது. அது புதுசாக வரவங்க வேணால் வந்து அப்படி நினைக்கலாம். அதனால் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. Thank you.